இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியகத்தோட இரண்டாவது தொகுதி காணொளி. இதோட முதல் தொகுதியை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்துக்கோங்க. வெவ்வேறு தெய்வங்களோட சிலைகள் இருக்கிறது, லட்சுமியோட சிலையாகட்டும் இல்லை பூரணியோட சிலையாகட்டும், இது எல்லாமே இருக்கிறதையும் பார்க்க முடியுது. சேதமுற்ற சிலைகளுமே அங்கங்க இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து மாநில எல்லையில் அமைஞ்சிருக்கிறதுனால பல்வேறு படையெடுப்புகளின் காரணமாக இங்கு உள்ள பல்வேறு கோயில்கள் சேதப்படுத்தப்பட்டன, சிலைகள் சேதப்படுத்தப்பட்டன. அந்த வகையில் சேதப்படுத்தப்பட்ட பழங்கால சிலைகளையும் நாம் பார்த்துட்டு இருக்கோம். பழங்கால சிறப்பு வாய்ந்த நடுக்கற்கள், சாசன கற்கள், எல்லை கற்கள், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த போச்சம்பள்ளி கல்வெட்டு. இந்த கல்வெட்டுகளை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அது கூட வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட ஏதாவது வந்து அந்த என்ன கல்வெட்டு வாசகம் கொடுத்தா நல்லா இருக்கும். இப்போ வந்து பழங்காலத்து பீரங்கிகளை பார்த்துருக்கோம். இந்த இடத்துல வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பல்வேறு இடங்களில் கிடைத்த சிலைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சிருக்கிறதுனால ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கும் மாறுபட்டு இருக்கிறத பார்க்க முடியும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில இருக்கும். பெரும்பாலும் அந்த பெண்ணேஸ்வரம் மடத்துல கொண்டு வரப்பட்ட நவக்கண்ட சிலைகள் குறிப்பிடத்தக்கன. பாருங்க, கழுத்து இருக்கிற அவருக்கு தன்னுடைய கழுத்து தானே அறுத்துக் கொள்ளக்கூடிய நவக்கண்ட சிலைகளையும் பார்க்க முடியும். இந்த லண்டன் பேட்டை ஹீரோ ஸ்டோன் பாருங்க, ராஜா வந்து வாளை அழகா எப்படி வச்சுட்டு இருக்காரு, வையாரமா போஸ் கொடுத்துருக்காரு. இல்ல பெருமாள் பாருங்க சயன நிலையில இருக்காரு. பள்ளிக்கொண்ட பெருமாள், பெண்ணாகரம், தருமபுரி மாவட்டம். தருமபுரி மாவட்டத்திலிருந்து பெருமாள் வந்து அங்க கிருஷ்ணகிரிக்கு போயிருக்காரு. இது கோவில் தூணோட அடிப்பகுதி பாருங்க. நடுகல் வீரன் எப்படி இருக்காரு. இந்த நடுகல் வீரன் வந்து அவரோட ஆயுதம் எல்லாமே வித்தியாசமா இருக்கு. கொண்ட பாருங்க வித்தியாசமா போட்டிருக்காரு, சிரிச்சு முகமா இருக்காரு. ட்ரெஸ்ஸிங் பேட்டர்ன் எல்லாம் பனியன் மாதிரி டைப்ல ட்ரெஸ் போட்ட மாதிரி தெரியுது பாக்குறதுக்கு.
இந்த நடுகல் வீரன்னு பாருங்க, அந்த கத்தி குருவாலே தான் ஏந்தி இருக்காரு, ரெண்டு குருவால் வச்சிருக்காரு. இங்க பாருங்க, சான்ஸே கிடையாதுங்க. எப்பேற்பட்ட பிரம்மாண்டமான சிலை. எப்படி பண்ணாலும் கவர் ஆகுது, அவ்வளோ பெரிய சிலை. இங்க ஒரு புலி கத்தி போட்டான்கள், புலியை வந்து வீரன் வந்து வாயிலே கத்தி விடுறான்.
இல்லை முடிச்சிட்டிங்களா சார்?
நான் பார்த்து ஆச்சரியப்பட்டது அந்த சிலை தான். அவ்வளோ பிரம்மாண்டம் இல்லையா? தேவியின் சிலை அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு. பார்வதி தேவியின் சிலை. இப்போ புது புது கோயில்கள் நிறைய கட்டுறாங்க இல்லையா? அவங்க என்னெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, சிலைகள் வந்து புதுசாக ஆர்டர் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சிலைகளை வந்து அட்லீஸ்ட் ஒரு மாடல் எடுத்துக்கிட்டு இதே மாதிரி சிலைகள் வேணுன்ற மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். சிற்பங்கள் அவர் அமராவதி சிற்பங்கள் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்க. இதில் என்னென்ன எல்லாமே தலை ஏற்கப்பட்ட தெய்வத்தின் சிலைகள் இருக்கிறதா பார்க்க முடியுது. இந்த நவக்கிரக சிற்பங்கள், இப்போ கோயிலில் இருக்கிற நவக்கிரகங்கள் நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? இது பழமையான நவக்கிரக சிற்பங்கள் வந்து எப்படி இருக்குன்ற மாதிரி வச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்போ புதுசாக கோயில் கட்டுறவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி நவக்கிரக சிற சிற்பங்கள், நவக்கிரக சிற்பங்கள் வைக்கிறவங்க எல்லாமே இந்த மாதிரி மியூசியத்தில் வந்து இந்த மாதிரி உள்ள பழங்காலத்து சிலைகளை பார்த்து அதே மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு அதே மாதிரி சிலை செஞ்சு தர சொல்லலாம். பண்ணால் இன்னும் வந்து தத்ரூபமாக இருக்கும். இந்த ஆஞ்சநேயர் சிலை, ஆஞ்சநேயருக்கு பாருங்க க குருவால் வச்சிருக்காரு. கருடன் சிலை. இதே போல பழைய சப்தமாதர் அல்லது கன்னிமார் சிலைகள் குறித்த செய்யாற்றங்கரையில் அமைந்துள்ள ஒரு கோயிலோட வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. தெரியும் உங்களுக்கு வந்து எவ்வளோ நடுதற்கள் நாம் பார்த்துருக்கோன்றது. தகடூர் நாட்டின் பெருமைகளை பேசும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.